தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். ரிஷப ராசி அன்பிற்குரியவர்களே, ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய நற்பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி ராத்திரி 9 மணி வரைக்கும், 14, 15, 16, 17, 18, 19, 21, 22, 23, 24, 25, 26, 27 மற்றும் 28 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்.
அதே சமயம் செப்டம்பர் 11ஆம் தேதி ராத்திரி 9:22 செப்டம்பர் 14 விடியற்காலை 3:24 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். செப்டம்பர் 11ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 14ஆம் தேதி விடியற்காலை வரை. ஸோ 12, 13 ஆகிய நாட்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கும்பொழுது செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனக்காயத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அவர்களின் மன சஞ்சலத்திற்கு நீங்கள் காரணமாகி விடுவீர்கள். ஆனால் பண விஷயத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். ஆனால் அதுவே ஒரு பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா குரு, ஜென்ம குரு ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம குரு வந்து காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். ஏதாவது ஒரு 4 செவத்துக்குள்ளே உங்களை அடைச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால வெளியில் போகலாம்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செப்டம்பர் 18 வரைக்கும் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் செயல்படுவார். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நபரை கைப்பிடிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இத்தனை நாளாக மனசில் இருக்கிற காதலை வெளியில் சொல்ல முடியாது இருந்தவங்கள்லாம் இந்த மாதம் சொல்லி உங்கள் ஆசையை நிறைவேற்றி கொள்வீர்கள். உங்கள் ஆசைக்கு உகந்த நபரை உங்கள் வாழ்க்கையில் அங்கமாக ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுக்கிரன் மாதம் முழுவதும் சப்போர்ட்டிவாக இருப்பார். ஈவன் அவர் 6ஆம் இடத்துக்கு போனால் கூட பெருசாக கெடுபலன் கிடையாது, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் சூரியன் வந்து 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த மாதத்தில். 16ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் இடத்துல, அதன் பிறகு 5ஆம் இடத்துல. இதுவும் ஓரளவுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும். தொழில் மூலமாக தொழில் துறையினருக்கு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அஜீரண கோளாறு, அடிவயிற்றில் வலி ஏற்படுதல் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுடைய கோபமான வார்த்தைக்கு காரணமாக இருப்பார் அந்த மாதம் முழுவதும். அதனால நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பண விஷயத்துல எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. விரையாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். களத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வருதுனால திருமணம் சார்ந்த உறவில் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷப ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு சற்று வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கிட்ட பேசினாலும் வாக்குவாதம். நீங்க கணவன் மனைவி கிட்ட பேசினாலும் சரி, குழந்தைகள்கிட்ட பேசினாலும் சரி, அக்கம் பக்கத்தினர்கிட்ட பேசினாலும் சரி, நீங்க பேசுறத தப்பா எடுத்துப்பாங்க. அதனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல தெளிவா என்ன பேசணுங்கிறத அந்த வார்த்தைகளை கரெக்டாக செலக்ட் பண்ணி பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபி அப்படிங்கிற பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக நட்புகள் ஏற்பட்டு அவர்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவதற்கும் குடும்பத்தினருக்கு அவரின் உதவியை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு தொழில் வளர்ச்சி அடையும், உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த மாத கடைசியில, அதாவது 23ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்குள்ள வருவார். அதுவும் நற்பலனை தரக்கூடிய வகையில். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு புதன் வரதுங்கிறது வந்து வியாபாரத்தில் ஒரு சஞ்சலத்தையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். ஆனால் உச்சஸ்தானத்துக்கு வந்து குருவால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு குழந்தைகளின் அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய வாய்ப்பும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் அமையும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளின் அறிவாற்றல் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கிளையண்ட்ஸ், உங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க, உங்களுடைய வெண்டார்ஸ், இவர்களும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. தசமஸ்தானத்துல சனி வக்கரமா இருக்காரே, அதுக்கு எதுவும் கெடுதல் கிடையாதா சார் அப்படின்னு கேட்டால் 10ல சனி இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது எல்லா விதமான யோகத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு டீச்சர். அதனால கெடுபலனே ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா ராமாயணத்துல தசரதனுக்கு இந்த சனி பகவான் கொடுத்த வாக்குறுதி ரிஷபராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான கெடுதலும் பண்ண மாட்டேன்னு. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையினர் வளர்ச்சி அடைவார்கள், வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பு தேவைப்படும். வீட்டிலையும் வேலை பண்ணணும், ஆஃபீஸ்லேயும் வேலை பண்ணணும். யார் வீட்டுக்காவது போய் கெஸ்ட்டாக போனீங்கன்னா அங்கேயும் நீங்களாம் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா உங்களை கொண்டு போயிட்டு கிச்சனில் விட்டுருவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஸ்டோர் ரூமில் விட்டுருவாங்க. சொல்லுவாங்க, கண்ணா நீ தான் இந்த இடத்த பார்த்துக்கணும், எல்லா பொறுப்பும் உன்னோடது, நீ தான் பார்த்து பார்த்து பண்ணுவ, பொறுப்பான ஆள்னு உங்கள் பேரில் ஒரு நல்ல முத்திரையை குத்தி விட்டுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் உடல் அசௌகரியங்களை பொருட்படுத்தாமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான பரிகாரம் நமது ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள். முருகனை தினமும் தியானியுங்கள். அதாவது தியானம் பண்ணுறதுன்னா எழுந்திரிச்ச உடனே நீங்கள் கட்டில் விட்டு எழுந்திரிச்சு பல் தேய்ச்சிட்டு வந்த உடனே காஃபி குடிச்சிக்கிறீங்களோ டீ குடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் உக்காந்து ஒரு 5 நிமிஷமாவது கண்ணை மூடிண்டு இந்த நெத்தி பொட்டுல முருகனை தியானம் செய்யுங்கள். முருகனை தியானம் செய்வதன் மூலமாக, முருகனின் பேரருள் கிடைப்பதன் மூலமாக குடும்பத்தில் வருமானத்திற்கு குறைவு இருக்காது.
உங்களுடைய செயல்பாடுகளில் நேர்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. முருகனை தியானியுங்கள். உங்கள் அனைத்து விதமான யோகங்களையும் நடத்தி கொடுத்து உங்களுக்கு தற்காத்து கொள்வதற்குண்டான அனைத்து அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.